உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாதத்திற்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் பிரித்தானியரான கிளிநொச்சியை சேர்ந்தவர் கைது. 15 ஆண்டுக்கு முன்னைய பிடியாணை உத்தரவின் பேரில் நடவடிக்கை. பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் தொடர்பாக விசாரணை. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைதான யாழ் இளைஞருக்கு விளக்கமறியல். சீரற்ற வானிலையால் தொடர்ந்தும் 1,43,000க்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு. 27,000க்கும் அதிகமானவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைப்பு. அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மௌனம் கலைந்த அதானி சவால்களை எதிர்கொண்டு முன்னோக்கி பயணிப்பதாக சூளுரை. சிரியாவின் அலேப்போ நகருக்குள் நுழைந்த அமெரிக்க ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் பதிலடி கொடுக்கும் திறன் அரச படைக்கு உள்ளதாக கூறும் ஜனாதிபதி.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் நிழற்படத்தை முகநூலில் பதிவிட்ட குற்றச்சாட்டில் கைதான இளைஞர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 4ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் முன்னிலையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இந்த இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கைது செய்யப்பட்ட 35 வயதான இந்த இளைஞன் சார்பில் சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் வழக்கில் முன்னிலையாக இருந்தார். இந்த நபரை தவிர 28 வயதான இளைஞர் ஒருவர் மருதானையிலும் பத்தேகம பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதான ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். தமிழீழ விடுதலை புலிகளின் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை சமூக வலைதளங்களூடாக ஊக்குவித்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தார்கள் என சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரின் நிழற்படங்கள் மற்றும் காணொலிகளுடன் கடந்த கால மாவீரர் நினைவேந்தல்களை இந்த ஆண்டு நினைவேந்தல்கள் போன்று சித்தரித்து சமூக ஊடகங்கள் ஊடாக பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வன்முறையை தூண்டியமை மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயற்பாடுகளை ஊக்குவிக்கும் வகையில் பொய்யான விளம்பரங்கள் மற்றும் காணொலிகளை பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் குற்றவியல் சட்டம் மற்றும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ஆகியவற்றின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரும் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக sri lanka காவல்துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அண்மையில் நடைபெற்ற தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தின கொண்டாட்டம் தொடர்பில் வல்வெட்டித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam உட்பட பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் பங்கேற்ற 5 பேரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் தலைவரது குடும்பத்தின் பூர்வீக இல்லத்தில் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் நிழற்படத்தை கொண்ட பதாகை ஒன்றும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு சென்றிருந்த வல்வெட்டித்துறை காவல்துறையினர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய நிழற்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து இந்த நிழற்படத்தினை மறைத்துவிட்டு பிறந்தநாள் கொண்டாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று வடக்கு கிழக்கில் மாவீரர் நினைவேந்தல்களும் மிகவும் உணர்வுபூர்வமாக நடத்தப்பட்ட நிலையில் இந்த நிகழ்வுகளுக்கு அனுமதி அளித்தமை தொடர்பாக தெற்கில் சிங்கள தேசியவாதத்தை முன்னிறுத்தும் தலைவர்கள் அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கம் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச, பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கமன்பில, சரத் வீரசேகர ஆகியோருடன் ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான நவீன் திசநாயக்கவும் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். பிரபாகரனின் பிறந்தநாள் மற்றும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கு பற்றியவர்களையும் சமூக வலைதளங்களில் அதனை பகிர்ந்தவர்களையும் உடனடியாக கைது செய்ய வேண்டுமென முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் கூட்டாக வலியுறுத்தியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக பகிரங்கமாக பிரபாகரனின் பிறந்த நாளை கொண்டாடவும் மாவீரர் தினத்தை கடைபிடிக்கவும் தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியுள்ளது என அவர்கள் சாடியுள்ளனர். மரணித்து போன பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கான அரசின் நன்றிக்கடன் என கேள்வி எழுப்பியுள்ள அவர்கள் மரணித்து போன பயங்கரவாதிகளுக்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்க கூடாது எனவும் வலியுறுத்தியுள்ளனர். தெற்கில் உள்ள மக்கள் அனுர அரசின் தான் தோன்றித்தனமான இந்த தீர்மானத்திற்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தாம் முழுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதாகவும் விடுதலை புலிகள் அமைப்பு என்பது சட்டவிரோத அமைப்பாகும் எனவும் தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை மேற்கொண்ட காமினி திசநாயக்கவின் புதல்வரான நவீன் திசநாயக்க வலியுறுத்தியுள்ளார். தனது தந்தையையும் விடுதலை புலிகளை கொலை செய்தனர் எனவும் புலிகளுடன் தொடர்புடையவர்களை நினைவு கூர்வதற்கு நிரந்தர தடை விதிப்பது தொடர்பான உறுதியான முடிவை அனுர அரசு எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையிலேயே பிரபாகரனின் நிழற்படங்கள் மற்றும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்பான நிழற்படங்கள் மற்றும் காணொலிகளை பதிவு செய்த மூவரை sri lanka பாதுகாப்பு தரப்பினர் கைது செய்துள்ள நிலையில் தற்போது வல்வெட்டித்துறை காவல்துறையினரும் பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இதேவேளை பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் கிளிநொச்சியைச் சேர்ந்த பிரித்தானிய பிரஜையான தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2009ஆம் ஆண்டு விதிக்கப்பட்ட பயண தடையின் கீழ் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து 43 வயதான இந்த தமிழர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 2009ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறி பிரித்தானிய குடியுரிமை பெற்ற சந்தேக நபர் அங்கிருந்து பயங்கரவாத குழுவிற்காக நிதி சேகரித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை திரும்பிய சந்தேக நபர் கொழும்பு மற்றும் வன்னி பகுதியில் உள்ள நபர்களுக்கு பணத்தை விநியோகித்ததாக கூறப்படுகின்றது. சந்தேக நபரின் நடவடிக்கைகள் தொடர்பில் கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவினர் கடந்த 2009ஆம் ஆண்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் பயணத்தடையை பெற்றிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சந்தேக நபர் நேற்று சனிக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்ததுடன் விமான நிலைய காவல்துறையினரின் எச்சரிக்கையை அடுத்து குடிவரவு மற்றும் குடியகழ்வு அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். விமான நிலைய காவல்துறையினரும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரும் சந்தேக நபர் தொடர்பாக தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழர் தாயக பகுதிகளில் கடந்த சில நாட்களாக நீடித்து வந்த கனமழையுடன் கூடிய வானிலை ஓரளவு சீரடைந்துள்ள போதிலும் தொடர்ந்தும் 1,43,726 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கனமழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 17ஆக அதிகரித்துள்ளதுடன் 20 பேர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட 45,418 குடும்பங்களைச் சேர்ந்த 1,16,209 பேர் உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் 8,470 குடும்பங்களைச் சேர்ந்த 27,517 பேர் 229 தற்காலிக நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது. கடுமையான வானிலை காரணமாக 103 வீடுகள் முழுமையாகவும் 2,635 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ள நிலையில் பரவலான சொத்து சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. மொத்தமாக 24 மாவட்டங்களில் 1,42,624 குடும்பங்களைச் சேர்ந்த 4,79,871 பேர் இதுவரையில் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் பல மாகாணங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் விளைவாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் குளங்கள் நிரம்பியுள்ளதுடன் தெற்கிலுள்ள தெதுருவோயா, பேராறு, உள்கிட்டிய ரத்கிந்த, பொல்கொல்ல, நாச்சதுவ, ராஜாங்கன, கலாவெவ மற்றும் வெகரலகல உள்ளிட்ட பல நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மகாவலி ஆறு பெருக்கெடுத்து ஓடுவதால் சில நாட்களாக மூடப்பட்டிருந்த கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியானது சிறிய அளவிலான போக்குவரத்திற்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
எனினும் ஹாலிஎல உடுவர பிரதேசத்தில் தொடருந்து மார்க்கம் மண் மற்றும் பாறைகளை அகற்றும் பணி தொடர்வதால் பதுளைக்கும் எல்லைக்கும் இடையிலான தொடருந்து சேவைகளை மீள ஆரம்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கலா ஓயா, மல்வத்தோயா, ஹெடா ஓயா, தெதுரு ஓயா, மகாவலி ஆறு மற்றும் முந்தேனி ஆறு உள்ளிட்ட ஆற்று படுகைகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் 9 மாவட்டங்களில் உள்ள 72 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி, பதுல்ல, கேகால, மாத்தள மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள 43 பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட எச்சரிக்கை நடைமுறையில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர குறிப்பிட்டார். சவாலான வானிலைகளுக்கு மத்தியில் மீட்பு முயற்சிகள் தொடர்வதால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் பாதுகாப்பு ஆலோசனைகளை கடைபிடிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இதேவேளை அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்ட காவல்துறை அத்தியட்சகரின் ஆலோசனைக்கு அமைய கல்முனை பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகரின் வழிகாட்டலில் குறித்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் கடந்த 26ஆம் தேதி உளவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி காணாமற் போயிருந்த நிலையில் அன்றைய தினம் மாலை மீட்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது 5 மாணவர்கள் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டனர். காணாமற் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக 5 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இதுவரை 8 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நிந்தவூர் ஹாஷிமுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்கள் 6 பேர், வாகன சாரதி மற்றும் ஒரு பொதுமகன் என 8 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு காவல்துறையினர் சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த பகுதியில் வெள்ள நிலை ஏற்பட்ட போது சுமார் 5 அடிக்கும் அதிகமான உயரத்தில் வெள்ளம் சென்றுள்ளதாகவும் மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் சுமார் 150 மீட்டர் இயந்திரத்துடன் இணைப்பை துண்டிக்கக்கூடிய வகையில் பெட்டி வேறாக பயணித்திருக்க கூடும் என்ற கோணத்தில் பல்வேறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் விபத்து நடைபெற்ற போது அங்கு என்ன நடந்தது, யார் யார் பயணித்தார்கள் போன்ற கேள்விகள் தொடுக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் மீது விதிக்கப்பட்ட விசேட சரக்கு வரியினை ஸ்ரீலங்கா அரசாங்கம் குறைத்துள்ளது. அதன் பிரகாரம் 1 கிலோகிராம் வெங்காயத்துக்கான இறக்குமதி வரி 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது.
1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கான இறக்குமதி வரி 30 ரூபாவிலிருந்து 10 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த வரி குறைப்பானது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்குக்கு விதிக்கப்பட்டுள்ள விசேட சரக்கு வரியை மாற்றாமல் தொடர்ந்து பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான வரி திருத்தங்கள் நவம்பர் மாதம் 30ஆம் திகதியிட்ட வர்த்தமானி அறிவிப்பில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. வெங்காயத்தின் சந்தை விலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு மற்றும் உருளைக்கிழங்கு மற்றும் ஏனைய காய்கறிகளுக்கான சாத்தியமான விலை உயர்வு பற்றிய கரிசனைகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் பாதகமான வானிலை மற்றும் பண்டிகை காலங்களில் விலை உயர்வு ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு மேலும் கூறியுள்ளது. மேலும் விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு, வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு ஆகியவற்றின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த வரி திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
எரிபொருளின் விலை மாற்றியமைக்கப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் எதுவும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என ஸ்ரீலங்காவின் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் தேர்தல் காலங்களில் ஜனாதிபதி anura kumara dissanayake உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியினர் வாக்குறுதியளித்த கணிசமான எரிபொருள் விலை குறைப்பை நடைமுறைப்படுத்தாமை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன.
நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகள் திருத்தம் செய்யப்படுவதாக ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இதன்படி பெட்ரோல் 92 ஆக்டேன் விலை 2 ரூபாவால் குறைக்கப்பட்டு 309 ரூபாவாகவும், ஆட்டோ டீசல் 3 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 286 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் மண்ணெண்ணெய் விலையும் லீட்டருக்கு 5 ரூபாவால் உயர்த்தப்பட்டுள்ளது. எனினும் பெட்ரோல் 95 ஆக்டேன் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலையில் மாற்றம் இல்லை எனவும் ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டு தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லங்கா இந்தியன் எண்ணெய் கூட்டு தாபனமும் தனது எரிபொருள் விலையை அரசுக்கு சொந்தமான எண்ணெய் நிறுவனத்தின் விலைகளுக்கேற்றவாறு திருத்த முடிவு செய்துள்ளது. எனினும் தனியார் பேருந்து கட்டணத்தில் எவ்வித திருத்தமும் இடம்பெறாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைப்பதற்கு குறைக்கப்பட்ட பெட்ரோல் விலை போதுமானது அல்லவென அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேன தெரிவித்தார்.
இந்திய செல்வந்த தொழிலதிபரான கௌதம் அதானியின் நிறுவனங்களால் ஆரம்பிக்கப்படவிருந்த மன்னார் காற்றாலை மின்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாதென ஜனாதிபதி anura kumara dissanayake கூறியதாக இலங்கை தேசிய வர்த்தக சம்மேளனத்தின் செயலாளர் லக்மால் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனத்தை விட குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க 3 உள்நாட்டு நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்த அவர், நாட்டின் மின்சார உற்பத்தி வெளிநாட்டு நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை மேற்கொள்வதற்கென அதானி நிறுவனத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் பல்வேறு முறைகேடுகள் இருப்பதாக ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் anura kumara dissanayake குறிப்பிட்டிருந்தார். தாம் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக மீளெடுப்பதாகவும் anura kumara dissanayake கூறியிருந்த நிலையில் அதானிக்கு எதிராக அமெரிக்காவில் தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள லஞ்சம் வழங்கியமை தொடர்பான குற்றச்சாட்டு இலங்கையிலும் பேசு பொருளாகியுள்ளது. குறிப்பாக சூரிய ஒளி மின்சார விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக 2100 கோடி ரூபாய் லஞ்சமாக இந்திய அரசு அதிகாரிகளுக்கு அதானி கொடுத்ததாகவும் அதனை மறைத்து அமெரிக்காவிடம் முதலீடுகளை பெற்றதாகவும் நியூயார்க் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதானி நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தை மீளெடுப்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake கூறியுள்ளதாக இலங்கை தேசிய வர்த்தக சம்மேளனத்தின் செயலாளர் லக்மால் குறிப்பிட்டுள்ளார். மின் உற்பத்தி செலவை குறைக்க எரிபொருளின் பயன்பாட்டை குறைத்து ஏனைய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை நாட வேண்டும் என்றும் இயற்கை ஆற்றல் உற்பத்திக்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்றும் லக்மால் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாதத்திற்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் பிரித்தானியரான கிளிநொச்சியை சேர்ந்தவர் கைது. 15 ஆண்டுக்கு முன்னைய பிடியாணை உத்தரவின் பேரில் நடவடிக்கை. பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் தொடர்பாக விசாரணை. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைதான யாழ் இளைஞருக்கு விளக்கமறியல். சீரற்ற வானிலையால் தொடர்ந்தும் 1,43,000க்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு. 27,000க்கும் அதிகமானவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைப்பு. அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மௌனம் கலைந்த அதானி சவால்களை எதிர்கொண்டு முன்னோக்கி பயணிப்பதாக சூளுரை. சிரியாவின் அலேப்போ நகருக்குள் நுழைந்த அமெரிக்க ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் பதிலடி கொடுக்கும் திறன் அரச படைக்கு உள்ளதாக கூறும் ஜனாதிபதி.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.